சார், இவங்க எப்படி உங்களை அப்ரோச் பண்ணாங்க? எவ்வளவு செலவாயிருக்கு? என்ன பண்ணி கொடுத்துருக்கீங்க சார்?
சார், அவங்க அதாவது போயிட்டு தமிழக வெற்றி கழக தலைமை அலுவலகம் பனையூர்ல இருக்கு. அங்க போயிட்டு வந்து பொதுச்செயலாளர் அவர்களை நேர்ல சந்திச்சிருக்காங்க. சந்திச்ச உடனே இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து வாழ்வாதாரம் இழந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், எங்களுக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்காங்க, நாங்கள் ரொம்ப வறுமையில இருக்கிறோம், எங்களுக்கு யார் யார்கிட்டயோ போய் ஹெல்ப் கேட்டோம், யாரும் எதுவும் பண்ணல, அதனால எங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னம்மா வேணும் உங்களுக்கு, எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணா? இல்லை எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீங்க டீ கடை அந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃபியூச்சர்ல அதை வச்சு நான் சம்பாதிச்சு என் குழந்தைங்களை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் வாயிலாக பொதுச்செயலாளர் அவர்கள் இங்கே செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் முடிச்சூர்ல இருக்கிறதுனால நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குப்பா, கொஞ்சம் அவங்க ஃபேமிலி என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி டீ கடை வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க அவங்க வாழ்வாதாரத்துக்கு, அதனால அவங்கள பத்தி கொஞ்சம் டீட்டெயில் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு அந்த டீ கடையை வச்சு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் சொல்லி நான்.